உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவர் துணை இருந்தால். 11/10/1889 ஆண்டு திருநெல்வேலி மற்றும் தமிழ்நாட்டின் பல பாகங்களிலிருந்து மிஷினரிகள் பாளையங்கோட்டையில் வந்து குவிந்தார்கள். அவர்கள் முகத்தில் மிகுந்த சோகம் நிறைந்திருந்தது. மக்கள் பேராயர் மிஷினரிகளின் நண்பர் எட்வர்ட் சார்ஜென்ட் ஐயர் தன் மலர்ந்த முகத்தை பூமியில் விட்டுவிட்டு விண்ணிற்கு சென்று விட்டார். சபைகள் அனைத்தையும் சுய காலில் நிற்க செய்தவர், அவைகளை கிறிஸ்துவில் வேரூன்றவும் இறுக கட்டியவர், குருமார்களின் குறைகளை நீக்கி அவர்களின் குடும்பங்களை நேசித்தவர். எத்தனை கவலைகள் வந்தாலும் அவற்றை முகமலர்ச்சியோடு இலகுவாக்குவார். நன்மாதிரியான முன்மாதிரி பேராயர் எட்வர்ட் சார்ஜென்ட் ஐயர். சார்ஜென்ட் ஐயர் சிறுவயதிலிருந்தே தமிழ் மக்களிடம் பழகியதால் தமிழில் நன்கு உரையாடும் புலமை பெற்றார். CMS திருச்சபையின் மிஷினரியாக தன் பணியை தொடங்கிய இவர் 18 வயதிலேயே போதகர்களை பயிற்றுவிக்கும் செமினரியில் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். இவரின் ஊழிய எல்லை விரிவானது. சார்ஜென்டின் பிரசங்க முறை புதுமையானது. பிரசங்க வேளையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து நடந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே பிரசங்கிப்பார். வேதப்பாட வகுப்புகளை நடத்தி அநேக ஊழியர்களை உருவாக்கினார். பெண்களுக்கென்று ஆசிரியர் பயிற்சி பள்ளியை ஆரம்பித்தார். மது பழக்கத்தை ஒழிக்க தீவிர திட்டங்கள் கொண்டு வந்தார். கைம்பெண் ஆதரிப்பு சங்கத்திற்கு புத்துயிர் கொடுத்தார். சாதி பேயை எதிர்த்து போராடினார். சபை ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். அநேக திருச்சபைகளை கட்டி ஆண்டவரின் நாம மகிமைக்காக அவைகளை பிரதிஷ்டை செய்தார். இந்தியாவில் உழைத்து இந்திய மண்ணிலேயே தங்களை கோதுமை மணிகளாக ஒப்பு கொடுப்பவர்கள் எத்தனை பேர்? இக்கேள்வி சார்ஜென்டின் நற்செய்தி தாகத்தை மிகவும் தீவிரப்படுத்தின. நற்செய்தி தொண்டராய் நெல்லையில் விடிவெள்ளியாய் இன்றும் அநேக உள்ளங்களில் பிரகாசிக்கிறார். அன்பரே, இந்தியாவை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர நமது முயற்சிகள்தான் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். ஒருவரை ஒருவர் நேசியுங்கள். இது சார்ஜென்ட் தன் காலத்தில் கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, நீர் தரும் பலனை கொண்டு விசுவாசத்தில் நிலைத்து நின்று பிறரிடம் அன்பு கூறுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.